உங்களுடைய நண்பன் நாளும் ஒரு உபதேசத்தை உங்களுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்கின்றார். அதை பொறுமையாக கேளுங்கள். உங்களால் விளங்க முடியாத ஒவ்வொரு வலிக்கும், உங்களை தீண்டும் ஒவ்வொரு கவலைக்கும், உங்களை மூழ்கடிக்கும் ஒவ்வொரு பயத்துக்கும், உங்களை காயப்படுத்தும் ஒவ்வொரு இழப்புக்கும், உங்களை அடக்கி ஆளும் ஒவ்வொரு கவலைக்கும், அமைதியாக உங்களை கொல்லும் உங்கள் உடைந்த இதயத்துக்கும், உங்களை பயமுறுத்தும் ஒவ்வொரு நிச்சயமற்ற தன்மைக்கும், உங்களுக்கு எட்டாத அனைத்துக்கும், உங்கள் புரிதலுக்கு அப்பாற்பட்டவைகளும் புரிதல் இல்லாத உங்கள் திறனுக்கு அப்பாற்பட்டவைகளுக்கும் அல்லாஹ் நமக்கு போதுமானவன். மேலும் பொறுப்பாளர்களில் அவன் சிறந்தவன். அனைத்தையும் சீராக்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டுமே. முழுமையாக அல்லாஹ்வை நம்புங்கள்.